வணக்கம். என்னுடைய பெயர் ஹரிகிருஷ்ணன். நான் ரிசர்வ் வங்கியில் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளேன். இப்பொழுது தமிழர் தொழில் வணிக வேளாண் பெருமன்றம் என்ற அமைப்பின் கீழ் சிகரம் என்ற கிளை அமைப்பை நடத்தி வருகிறேன். இது போன்ற அமைப்புகள் சென்னையிலும் புறநகரிலும் பதினைந்து கிளைகள் வந்து செயல்படுகின்றன. இதற்கான ஒரு ஒன்று கூடல் கூட்டம் நடக்க இருக்கிறது வரும் பதினான்காம் தேதி. இந்த அமைப்பை பொறுத்தவரை இதில் பலதரப்பட்ட தொழில் புரிவோர்களும் சேவை புரிவோர்களும் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஸோ வங்கி தரப்பட்ட வங்கி போன்ற பணிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் இருக்கிறார்கள். மற்றபடி பல தொழில்கள் செய்பவர்களும் இருக்கிறார்கள். இதனால் இந்த கூட்டம் நானூறு பேர் கலந்து கொள்ள கூட்டம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டியாக அமையும். புதியதாக தொழில் தொடங்க விரும்புபவர்களும் ஏற்கனவே தொழில் செய்பவர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் தொழிலை மேம்படுத்துவது நல்லது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த நானூறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஒன்று கூடல் கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைக்கிறேன். கீழே உள்ள எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் பதிவை பூர்த்தி செய்யவும். நன்றி.
இந்த பிசினஸ் நெட்வொர்க்கிங் மீட் காலையில ஒன்பது மணிக்கு வடபழனியில இருக்கிற Hotel Adithyaல நடக்க இருக்கு. அப்புறம் எதுக்காக வெயிட்டிங்? கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஸ்லாட்டை புக் பண்ணுங்க.